mk.stalin போடும் புதிய கூட்டணி கணக்கால் வெடித்த சலசலப்பு. dr.ramadoss உடன் நடந்த பேச்சுவார்த்தையால் ஓட்டம் பிடிக்கும் thirumavalavan. வெடிக்கப் போகிறதா மும்முனை போட்டி? வணக்கம் நண்பர்களே. அதிமுகவுடன் amithsha கூட்டணி டீல் போட்டது மு.க. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய தோல்வி பயத்தை கொடுத்திருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு மேடைகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை அவர் விமர்சனம் செய்து வருகிறார். எதிர்க்கட்சிகள் கூட்டணி வலுவாக உருவாகிவிட்டால் கண்டிப்பாக நாம் தோற்றுவிடுவோம் என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே கடந்த காலங்களில் திமுகவை பல சந்தர்ப்பங்களில் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட கூட்டணி டீல் போட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார் மு.க. ஸ்டாலின். இதற்காக திமுகவை சார்ந்த அமைச்சர் துரைமுருகன் டாக்டர் ராமதாஸை சந்திப்பு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் டாக்டர் ராமதாஸின் நிலைப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதோடு கடந்த 2 தேர்தல்களில் பாஜக கூட்டணியில் இணைந்து வெற்றி பெற முடியவில்லை என்பதால் அடுத்து திமுக கூட்டணியில் இணைந்து எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டத் தொடங்கியிருக்கிறார் dr.ramadoss. இப்படி திமுக பாமகவிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதனால்தான் திமுக கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan வெளியேற தயாராகி வருகிறார். காரணம், பாமகவும் விசிகாவும் எப்பொழுதுமே எதிரும் புதிருமான கட்சிகள். பாமக இடம்பெறும் கூட்டணியில் விசிகா இடம்பெறாது. என்றாலும் ஸ்டாலினை பொறுத்தவரை தங்களுக்கு எதிர்கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றுவிட்டால் திமுக கண்டிப்பாக தோல்வி அடைந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டாராம். அதனால்தான் திமுகவுடன் கூட்டணி வைக்க anbumani ramadoss விரும்பவில்லை என்றாலும் dr.ramadoss விரும்புவதால் அவரை ரகசியமாக சந்தித்து திமுகவின் துரைமுருகன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளாராம். அது கிட்டத்தட்ட இப்போது ஒர்க் அவுட் ஆகிவிட்டதாக சொல்கிறார்கள். அதே சமயம் திருமாவளவனையும் வெளியில் விட்டுவிட மு.க. ஸ்டாலின் தயாராக இல்லையாம். இதன் காரணமாகவே thirumavalavan அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் அந்த பக்கம் செல்ல மாட்டார். ஆனால் விஜய் பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு அதிகரித்துவிடும் என்பதற்காகவே விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடத்தப்படும் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் திருமாவளவனுக்கு அழைப்பு விடுத்து அவருடன் நட்பை ஏற்படுத்த பாமகவுக்கு ஐடியா கொடுத்துள்ளாராம் மு.க. ஸ்டாலின். ஆனால் திருமாவளவனோ அதற்கெல்லாம் சான்ஸே இல்லை என்று கைவிரித்து விட்டாராம். இருப்பினும் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை எப்படியாவது திருமாவளவனிடத்தில் பேசி சமாதானப்படுத்தி திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை என்கிற 2 கட்சிகளையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறாராம். அதன் காரணமாகவே இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து dr.ramadoss வெளியேறுவது உறுதியாகிவிட்டது. அதேபோல் மு.க. ஸ்டாலின் நடத்தும் சமரச பேச்சுவார்த்தைக்கு உடன்படாமல் thirumavalavan திமுகவிலிருந்து வெளியேறி விஜய் கட்சிக்கு செல்வதும் உறுதியாகி வருகிறது. இப்படி அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரூட் மாறுவதால் விஜய் சீமானை எப்படியேனும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தீவிர முயற்சி எடுத்து வருகிறார்கள்.
அதற்காக பாஜக மட்டுமின்றி அதிமுக தரப்பிலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அவர்கள் இருவருமே இப்போது வரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று சொல்லவில்லையாம். ஆகஸ்ட் மாதம் வரை டைம் கொடுங்கள், அப்போது கூட்டணி டீல் போட்டுக்கொள்ளலாம் என்றுதான் கூறியுள்ளார்கள். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளியேறினாலும் விஜய் மட்டுமின்றி சீமானையும் கூட்டணிக்குள் கொண்டு வரும் முயற்சிகள் நடப்பதோடு தேமுதிக, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் உள்ளிட்ட மேலும் பல கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையப் போவதால் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் மு.க. ஸ்டாலின் இழுத்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான கூட்டணியாகவே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயம் திமுக கூட்டணியிலிருந்து விசிக மட்டுமின்றி காங்கிரசும் வெளியேறும் பட்சத்தில் விஜய் தலைமையிலும் ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு கூட்டணி உருவானால் விஜய் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரமாட்டார் என்றும் கூறுகிறார்கள். அதனால் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியலில் கடுமையான மும்முனை போட்டி நிகழ்வதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தனது கூட்டணியில் உள்ள மேலும் 2 கட்சிகளை மு.க. ஸ்டாலின் இழந்து விடுவார் என்பதுதான் தற்போதைய நிலையாக இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி. amithsha கொடுத்த அதிர்ச்சியால் பதறும் ஸ்டாலின். வெளியேறும் கூட்டணி கட்சிகளை தடுத்து நிறுத்த ஸ்டாலின் படு தீவிரம். கைமாறப்போகும் 2000 கோடிகள். திரைமறைவு ரகசிய டீல் தொடங்கியது. தமிழக அரசியல் களமானது கடந்த தேர்தலை போன்று வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் 4 முனை 5 முனை போட்டியாக வெடிக்கும் என்றுதான் மு.க. ஸ்டாலின் ரொம்ப அசால்ட்டாக இருந்தார். ஆனால் இந்த முறை அது 2 முனை போட்டியாக வெடிக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அதன் காரணமாகவே திமுக கூட்டணி கட்சிகளை எப்படியேனும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதே சமயம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓரிரு கட்சிகளை திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்கு இழுத்து மு.க. ஸ்டாலின் டீல் போட்டிருப்பது விசிக உள்ளிட்ட சில கட்சிகள் திமுகவிலிருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே தற்போது திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் திரைமறைவில் மிகப்பெரிய அளவில் ரகசிய டீல் போட்டு அவர்களை கூட்டணியை விட்டு வெளியேற விடாமல் தடுத்து நிறுத்தும் முயற்சியில் மு.க. ஸ்டாலின் ஈடுபட்டு இருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது கடந்த முறை காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட பல கட்சிகளுடன் திமுக கூட்டணி அமைத்த போது தேர்தல் நிதி என்கிற பெயரில் பல ஆயிரம் கோடிகள் கைமாறி இருப்பதாக செய்திகள் வெளியாகின. குறிப்பாக சிபிஎம் கட்சிக்கு மட்டுமே 25 கோடி கொடுத்திருந்தது திமுக. அப்படி என்றால் மற்ற கட்சிகளுக்கு எல்லாம் அதைவிட அதிகமாகவே கொடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த முறை திமுக மீது அதிருப்தி மட்டுமின்றி எதிரணியும் வலுவாக உருவாகி இருப்பதால் இந்த கூட்டணி கட்சிகளை தக்க வைத்துக் கொண்டால் மட்டுமே திமுக இந்த முறை வெற்றி பெற முடியும் என்பதை மு.க. ஸ்டாலின் நன்றாக புரிந்து கொண்டுள்ளார். அதன் காரணமாகவே தொகுதி விஷயத்திலும் ஓரளவு விட்டுக் கொடுக்க முடிவெடுத்திருப்பவர் அதை அப்படியே டபுளாக்க திட்டமிட்டுள்ளாராம். அது மட்டுமின்றி தேர்தல் நிதியையும் கடந்த தேர்தல்களை விடவும் தாராளமாக அள்ளி கொடுக்க முடிவெடுத்திருக்கிறாராம்.
இதுகுறித்து ரகசிய மீட்டிங் ஒன்று சமீபத்தில் நடைபெற்றுள்ளது. அப்போது திமுக 200 தொகுதிகளில் போட்டியிடுவோம் என்று சொன்னாலும் தேர்தல் நேரத்தில் தொகுதி பங்கீடு நடத்தும் போது நாங்கள் குறைத்து கொண்டு உங்களுக்கு கடந்த தேர்தலை விட அதிகமான தொகுதிகளை தருவோம் என்று கூறிய மு.க. ஸ்டாலின், அதோடு தேர்தல் நிதியும் கடந்த முறையை விட இந்த முறை டபுளாக தருவோம் என்று சொல்லி கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறாராம் மு.க. ஸ்டாலின். இதன் காரணமாகவே கூடுதல் தொகுதி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கொடிபிடித்து வந்த காங்கிரஸ் கட்சி கூட இப்போது ஆஃப் ஆகிவிட்டதாம். thirumavalavan மட்டும்தான் பாமக திமுக கூட்டணிக்குள் வருவதால் அதிருப்தி மனநிலையில் இருந்து வருகிறாராம். என்றாலும் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை பணத்தால் அடித்தால் அத்தனை கட்சிகளையும் வளைத்து போட்டுவிடலாம் என்கிற எண்ணத்தில் இருக்கிறாராம். அதனால் அவர்களே நினைத்தே பார்க்காத அளவிற்கு பெரிய தொகையை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கைமாறப் போகிறதாம். அந்த வகையில் கிட்டத்தட்ட தேர்தல் நிதி மட்டுமே 2000 கோடி வரை கொடுக்க இருப்பதாக அறிவாலய வட்டாரங்களில் கிசுகிசுக்கிறார்கள். இப்படி கூட்டணி கட்சியுடன் போட்ட ரகசிய மீட்டிங் கிட்டத்தட்ட ஒர்க் அவுட் ஆகிவிட்டதாகவே சொல்கிறார்கள். அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக இந்த கூட்டணியை தக்க வைத்துக் கொள்வதற்கு சாத்தியம் இருப்பதாகவே சொல்கிறார்கள். என்றாலும் thirumavalavan மட்டும் dr.ramadoss திமுக கூட்டணிக்குள் சென்றால் எத்தனை கோடியை கொடுத்து சொல்லி அடித்தாலும் வெளியே ஓட்டம் பிடித்து விடுவார். அவருக்கு திமுக கொடுப்பதை தமிழக வெற்றிக் கழகம் கொடுக்க தயாராக இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக இந்த கூட்டணி டீல் விவகாரத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்னென்ன திருப்பங்கள் நடக்கப் போகிறதோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
விஜயின் பவுன்சர்களை துரத்திய மீடியா நிருபர்கள். மதுரையில் நடந்த பரபரப்பு சம்பவம். தமிழக வெற்றிக்கழக தலைவரான நடிகர் விஜய்க்கு அச்சுறுத்தல்கள் அதிகமாக இருப்பதாக உள்துறை அமைச்சகத்திடம் அக்கட்சி சார்பில் கடிதம் கொடுத்தார்கள். அதன் பிறகுதான் விஜய்க்கு மத்திய அரசு ஒய்பிரிவு பாதுகாப்பு வழங்கியது. என்றாலும் தற்போது ஒய்பிரிவு பாதுகாப்பை விட பவுன்சர்களைத்தான் அதிகமாக நம்புகிறார் விஜய். அதன் காரணமாகவே அவர் எங்கு சென்றாலும் அவரை 4-5 பவுன்சர்கள் சுற்றி வளைத்து அழைத்து செல்கிறார்கள். இந்த நிலையில் இன்று நடிகர் விஜய் கொடைக்கானலில் ஜனநாயகன் படப்பிடிப்பை முடித்துவிட்டு மதுரை விமான நிலையத்துக்கு வந்தபோது அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்பதின் பேரில் அங்கு கூடி நின்ற மீடியா நிருபர்களையும் அவரது பவுன்சர்கள் துரத்தி இருக்கிறார்கள். இதன் காரணமாக ஏற்பட்ட மோதலில் அத்தனை மீடியா நிருபர்களும் ஒன்று சேர்ந்து போலீசார் முன்னிலையில் விஜயின் பவுன்சர்களை அடித்து துரத்தி இருக்கிறார்கள். இது குறித்த செய்தி விஜய் தரப்புக்கு சென்றதை அடுத்து கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். மீடியாக்களை பகைத்துக் கொண்டால் சிக்கலாகிவிடும் என்று விஜயை நெருங்கும் ரசிகர்களை மட்டுமே நீங்கள் தடுத்தால் போதும், மீடியாக்களை தடுக்க வேண்டாம் என்று விஜயின் பவுன்சர்களுக்கு ஒரு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள்.